எனக்கு பாசமாக இருந்தது.
சரி.
பாசமாக இருந்த உடனே அத்தனை பெண்களும் வந்தாங்க. யாரிடத்துல நான் போகல. சரியாக என்னுடைய மாமனார் வந்து என்னை அடி அடி அடித்து அபிமானத்தை பங்கமானது செய்து எனக்கு பெருத்த ஒரு சாபத்தை கொடுத்து விட்டாரே.
பாலவன சோலையில அத்திரி மகாமுனிவரும் அருந்ததி என்ற பெண்ணும் அனுசுபா என்ற பெண்ணும் அகோரமான தவத்தை செய்து உன்னை பெற்றெடுத்து வாலிபத்தை செய்து அந்த வானுலோகத்தை உனக்கு உலகமாக அங்க படிக்க செய்தார்கள்.
ஆமா. ஆமா. ஆமா சாமி. ஆமா.
மீண்டும் தக்கனுடைய மக்கள் 27 பிள்ளைகளையும் திருமணத்தையும் செய்து வைத்தார்கள்.
உண்மைதான்.
அப்படி செய்யும் போது அவன் என்ன செய்தான்? 27 பிள்ளைகளை கண் கலங்காமல் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி கல்யாணம் செய்து கொடுத்தான் உனக்கு.
உண்மைதான். கல்யாணம் செஞ்சு கொடுத்தாங்க.
நீ என்ன செய்தாய்? 26 பேர்களையும் அதாவது கண்காணிக்காமல் ஒரே அழகு வாய்ந்த கடைசி பெண்ணை ரேவதி இடத்திலே மட்டும் இல்லற வாழ்க்கை இன்பத்தை கற்றறிந்திருக்கிறாய்.
கவனிக்கல. ஆமா. சந்தோஷமா இருந்தேன். உண்மைதான்.
அதனால அந்த பெரிய பொண்ணு உன்னை வந்து நியாயம் கேட்க அவள் இருவர்களும் சேர்ந்து அடித்து பிடித்து அடித்து விட்டு அவர்களுக்கெல்லாம் அடித்து பங்கமாகிவிட்டது.
ஆமா. உண்மைதான் தெய்வமே. ஆமா.
இப்படி செய்து விட்டார் என்று சொல்லி தக்கன் சென்றாங்க. தக்கனிடத்தில் அவன் சொல்ல அவன் என்ன உனக்கு சாபத்தை கொடுத்தான்?
உண்மைதான். இதோ
கண் கலங்காமல் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி காப்பாற்ற வேண்டும் என்று போனால் 27 பெண்களை கொடுத்தேன்.
27 பொம்பளை கல்யாணம் செய்தேன்.
நீ ஒரு பெண்ணை வைத்துக் கொண்டு 26 பங்கம் படுத்தி விட்டாயே.
உண்மைதான்.
நீ அந்த பிள்ளை எப்படி பங்கமாக அதாவது உருகி உருகி வளர்ந்ததோ என்னிடத்தில் அழுகிறாளோ அதுபோல உன் உடம்பெல்லாம் உருகி 16 15 நாளைக்கு தேய்ந்து 16வது நாளைக்கு சாவென்று சாபத்தை கொடுத்து விட்டான்.
ஆமா. உருகி சுவாமி,
தர்ம சங்கடமாகிவிட்டது.
இப்படிப்பட்ட சாபத்தை நான் கொடுத்திருந்த நானும் இரவிலே அந்த சந்திரனை போலவே ஒளி கொடுப்பதும் நான்.
உன்னுடைய இதுக்கு காரணம் அந்த 27 பெண்களை விட அந்த ஒரே ஒரு கன்னியானவள் அப்படி உன்னிடத்திலே அதாவது இல்லற வாழ்க்கை செய்த காரணம் என்ன?
ஆமா.
இதெல்லாம் உன்னுடைய அழகுதான் இந்த காரணம்.
சரி,
இந்த அழகெல்லாம் தேய்ந்து 14 நாளைக்கு தேய்ஞ்சு 15வது நாள் செத்து 16வது நாள் உயிர் போகட்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
உயிர் போகட்டும் என்று சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
இந்த சாபத்துக்கு என்ன செய்யணும்? நானும் தேவலோகம் போனேன், தேவேந்திரன் முடியல, பிரம்மதேவனிடத்தில் அவனுக்கும் முடியல, மகாவிஷ்ணுவிடத்தில் சென்று அங்கும் முடியல.
முடியல. அங்கேயும் போன அங்கேயும் முடியல, அங்கேயும் முடியல. கடைசியாக
கடைசியாக சிவனிடத்திலே போனால் தான் இதுக்கு விமோசனம் கிடைக்கும் என்று வந்து விட்டாய்.
உங்களை நம்பி நான் வந்திருக்கிறேன். எப்படியாவது இந்த சாபத்தில இருந்து எனக்கு விடுதலை ஆக வேணும் தெய்வமே.
நான் இப்படி கொடுக்கும் பழக்கமோ தவிர இப்படி ஏந்தும் பழக்கம் கிடையாது. இல்லை என்று சொல்வதில்லை.
தெய்வமே ஆண்டவா.
அதனால அபயம் என்றால் இந்த அரி என்று எனக்கு ஒரு பெயர் அல்லவா, அருணன் என்ற பெயர் ஆதரிக்கிறேன்.
ஆமா.
இப்பொழுது 14 நாளைக்கு தேய்ந்து 16வது நாள் சாவென்று கொடுத்தான்.
உண்மைதான்.
நீ 15 நாளுக்கும் வளர்ந்து 16வது நாள் உயிரோடு என்னுடைய ஜடாபாரத்திலே வந்து ஏறிக்கொள். பிரச்சந்திரனாக வைத்துக் கொள்கிறேன். ஓ, பிரச்சந்திரனாக
அபயமென்று வந்தார்களே, யார் சுவாமி.
அதாவது அனுலோகத்தை ஆளக்கூடிய அத்திரிமுகாமணிக்கும் அதாவது அனுசுபா என்ற பெண்ணுக்கு பிறந்த சந்திரதேவன் 27 கன்னிகளை திருமணம் செய்து ஒரு இடத்திலே வெளியே வாழ்க்கை செய்து 26 வலை அடித்து விட்டானாம்.
ஆஹா,
அதுக்காகவே அப்பன் கோபத்தோடு சென்று 14 நாளைக்கு சேர்ந்து 15வது நாள் சாகு என்று பிடித்துக் கொண்டான்.
அப்படியா?
அந்த சாபத்தை பெற்று எல்லா இடத்திலையும் சேர்ந்து பார்த்தேன், யாரும் முடியாதுன்னு சொல்லிவிட்டார். என்னிடத்திலே வந்தால் நான் பிறைச்சந்திரனாக எடுத்து தலையிலே 16வது நாள் உயிரோடு பழித்துக் கொண்டு என்று சொல்லி.
அதைத்தானே நான் என்னடா நம்முடைய வீட்டுக்காரர் தலையிலே ஒரு உருவம் தனியாக இருக்கிறது, எப்பொழுதும் இல்லாத ஒரு உருவம் இருக்கிறது, இந்த உருவம் எப்படி வந்தது என்று சொல்லி தங்களிடத்தில் கேட்பதற்காகவே நான் கேட்டேன். ஓ, இனிமேல் சந்திரன் உங்களுடைய ஜடாமுடியில் தான் இருப்பான். அதனாலே உலகத்துக்கெல்லாம் படியளக்க பரம்பொருள் என்று சொல்றீங்க. ஆனா உலகம் எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன சந்தேகம்?
படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்லி சொல்றீங்க, யாருக்கு எப்படி எல்லாம் படியளக்கிறேன்னு சொல்லி நான் உங்களை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறேன். எப்படி எல்லாம் படியளக்க போறாங்க அதை நம்ம பார்க்கணும் என்று சொல்லி நான் எவ்வளவோ தவம் இருந்து என்னை கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை? சக்தி, ஒன்னிலே தான் உலகம் பிறந்தது, ஒன்னிலே தான் ஒரு நாளைக்கு இந்த உலகமே அழிய போகிறது.
ஆக
நன்மையா இருந்து என்னை பற்றி நீங்க நன்றாக புரிந்திருப்பாய். நன்மையா இருந்தால் கேள், தீன்மையா இருந்தால் நிதானித்து சற்று நிதானித்து கேள்.
உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கேட்க சொன்னா கேட்கிறேன், இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுருவேன்.
என்ன கேட்க போகிறாய் கேளு.
உலகத்தில் முதல் தெய்வம் யாரு?
இதுவா?
உலகத்தில் எத்தனையோ தேவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், முக்கோடி தேவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், பெண்கள் கண்களுடன் என்று சொல்லக்கூடிய பல தேவர்கள் இருந்தாலும் உலகத்திலே முதல் கடவுள் யாரு?
ஆட, இதுதானா? அது உலகத்தில் முதல் தெய்வம் நானே. இந்த உத்தம பரமாகி வந்தானே. மக்களுக்கெல்லாம் அந்த உலகத்தில் முதல் தெய்வம் சக்தி.
சாமி
நடப்பனே பரப்பனே ஊரு பகை நீந்தும் பகை 84 லட்சங்களுக்கு நான் உயிர் கொடுத்து உணவளிக்கும் பொறுப்பு ஏற்றபடியால் யாம் தான் முதல் கடவுள்.
எனக்கும் அப்படிதான் ஆசை. உலகத்துக்கெல்லாம் முதல் கடவுளாக தாகத்தான் இருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
எனக்கு ஆசை அதுதான். ஆனால் ஒன்றே ஒண்ணு, மன்ன சந்திரனும் சூரியனும்
என்ன சந்திரனா சூரியனா?
பகலெல்லாம் ஒளி வீசக்கூடியவனோ சூரியன், இரவெல்லாம் ஒளி வீசக்கூடியவனோ சந்திரன்.
சரி,
இப்பொழுது ஜடாமுடியில் வச்சிருக்கிறார் அந்த சந்திரன். நீங்க ரெண்டு பேரும் யாரு?
அந்த சந்திரனா சூரியனா எனக்கு இடது கண்ணே வலது கண்ணே. ஆமா சத்தி, சந்திரனோ இடக்கண் எனக்கு, சூரியனோ வலக்கண்ணு. நான் பார்த்து கண்ணை விழித்தால் உலகமே வெளிச்சத்தை கொடுக்கும், கண்களை மூடிவிட்டால் உலகமே இருண்டு விடும். சந்திர சூரியன் எனக்கு இடக்கண் வலக்கண்.
அமைதி அமைதி அமைதி, கொஞ்சம் அமைதியாங்கண்ணா, விடிகால நேரத்தனம்.
என்ன நீங்க பார்த்து கண் விழித்தால் உலகம் எல்லாம் வெளிச்சம் கொடுக்கும், நீங்க பார்த்து கண்ணை மூடினா உலகம் இருண்டு போயிருமா?
இரண்டு போய்விடும்.
பிள்ளைக்காரிங்க பிள்ளை பித்தானே நீ பேசுறாங்க அத்தனை பையன் பித்தானே. ஓ பிள்ளைக்காரிங்க பிள்ளை. ஆமா, உலகத்துக்கெல்லாம் ஒன்னாலப்பட்ட சிவன் சிவன் என்று சொல்லி பேர் எடுக்கிறீங்களே, எதுக்காக இப்படி பொய் பேசுற?
சத்தி, என்ன உங்ககிட்ட என்ன போய் பேசி எடுத்துட்டேன்? நான் கட்டை எடுத்துவிட்டு நீ சொல்லிட்டேன். என்னடி போய் பேசிவிட்டேன்?
நீ பார்த்து கண்ணை திறந்தா உலகம் பூரா வெளிச்சு கொடுக்கும், நீ பார்த்து கண்ணை மூடி விட்டால் ஐயோ இருண்டு போயிடும்.
ஆமா
இரண்டு விடும், இரண்டு விடும்.
ஏப்பா இவரு பார்த்து கண்ணை மூடுனா இருண்டு வெளிச்சு போகிறது, கண்ணை மூடி விட்டா இருட்டா இருக்கிறது.
சொல்லுமா.
கண்ணை மூடி பார்க்கலாம்.
ஏய், கொஞ்சமான பயம் இல்லாமல் ஆணுக்கு பெண் அடிமை என்று புரியாமல் ஒரு சர்வசாதாரண ஒரு பெண்ணானவள் கொள்ளகிறான்.
ஆமா ஆமா,
சாதாரணமான சாமி வந்து தொடலாமா?
தொடக்கூடாது தொடக்கூடாது சாமி.
ஒரு பொம்பளை தொடக்கூடாது.
ஆமா, ரெண்டு மூணு சட்டை வருவாங்க.
இன்னும் என் கண்ணை தொட்டிருந்தால் என் நெத்தி கண்ணால் உன்னை சுட்டு சாம்பலாக எரிப்பேன். ஜாக்கிரதை.
என்னுடைய கரமாகப்பட்டதை தங்கள் நெத்தியிலே பட்டிருந்தால் இந்த உலகமெல்லாம் எரிஞ்சு இருக்குமா?
சகலமும் இருந்திருக்கும்,
ஆமா, பிரபஞ்சம் படைக்கிறானே அவன்
அவனும் இருந்திருப்பான்.
நீங்கள் அல்ல,
அவன் ஏற்கனவே ஒரு சமயத்தில் கருகிய பணிதாண்ட அவனுக்கு கரிய பெருமாள் என்று ஒரு பட்டத்தை கொடுத்தோம்.
நானே நீ
நீயும் இருந்திருப்பாய்.
எனக்கு இறப்பும் பிறப்பெல்லாம் அப்பாலப்பட்ட சமாச்சாரம். முப்புறத்தை தீயாக எரித்து அந்த தீயை எடுத்து திருவோட்டில போட்டு கையில வலித்து திருவோட்டில போட்டு வாயிலே விழுங்கியபடிதான் எனக்கு வாஞ்சியாராம் என்று பட்டம்.
ஆமா ஆமா ஆமா.
ஏமா வீரமணி,
சொல்லுவா சரி.
உலகத்தை எல்லாம் ஒன்றாக படைக்கக்கூடியவனோ பிரம்மனாக இருந்தாலும்
ஆமா
பணியளக்கக்கூடிய பிரம்மனா பரம்பொருளாகப்பட்ட சிவன் இவர் பார்த்து இப்படி கடி நீட்டி படியளந்தாதான் உலகமா.
ஆமா,
இவரு பார்த்து இந்த உலகத்துக்கெல்லாம் இருந்தால் இவருக்கு இறப்பு பிறப்பு கிடையாதான்.
கிடையாது.
அதனால
நான் பார்த்தால் உலகத்தை படைப்பேன், மீண்டும் அழிப்பேன், உலக மக்களை படைப்பேன், அவருக்கு படையளந்து ராஜ நட போட்டு நடப்பேன்.
ஆமா
ஆமா, உலகத்துக்கு அப்படின்னா நீதான் முதல் கடவுள்.
ஆமா, என்ன
உலகத்துக்கெல்லாம் படியளக்கிற பரம்பொருள் நீ பீத்தாத, நீதான் முதல் கடவுள்னு சொல்லி யார்கிட்ட சொன்ன யாருக்கிட்ட சொல்லிடாத.
ஏன்
ஆமா.
என்ன சந்தேகம் உனக்கு?
இங்க பாரு, உலகத்துக்கெல்லாம் முதல் கடவுள் என்று சொல்கிறாயே, முன்ன விட கடவுளை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
என்ன விநாயகனை சொல்ல போகிறாய், முருகனை சொல்லுவாய்,
அவன் நம்ம பிள்ளை, நம்முடைய செல்ல பிள்ளை,
அதாவது காலபைரங்கனை சொல்லுவாய்,
அன்னவன படைப்பிலே பிறந்தவன், அன்னவன படைப்பிலே பிறந்தவன்.
கடகடப்பான சொல்லுவாய், சுற்றி வளைத்து எங்கு வருவாய் என்று எமக்கு தெரியும்.
எங்க வருவேன்?
எமைதான் சொல்ல போகிறாய்.
அதுதான் இல்லை.
என்னடா தர்ம சங்கடமாகி
இங்க பாருங்க, உலகத்துல நீ முதல் கடவுள் கிடையாது, என் பிள்ளைகள் முதல் கடவுள் கிடையாது, பிரபல முதல் கடவுள் கிடையாது.
யார் அவன்?
உலகத்திலே முதல் கடவுள் யார் தெரியுமா?
யாரு?
உலகத்தை ஓரடியா அளந்த கண்டலாம் ஓ எங்க வந்தலாம். ஓ உலகத்தை ஓரடியா அளந்த கண்டலாம் ஓ எங்க வந்தலாம். ஓ அங்க பாரு. ஐயோ அப்பா, மாவலியேதான் சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடியவன், தானத்திலே சிறந்த தானம் என்று சொல்லக்கூடிய 32 தானத்தை வாரி வழங்கினார்.
சரி,
தன்னை விட உலகத்திலே சிறந்தவர் யாருமே இல்லை அப்படின்னு பெயர் எடுப்பதற்காக தேவர்களையே மதிக்காமல் 32 தானம் தரம் செய்தான் அந்த மாவலி மகடாசுரன் என்று சொல்லக்கூடியவன்.
ஆமா,
அப்படிப்பட்டவரை ஆணுவத்தை அடக்குவதற்காகவே எங்கள் அண்ணனாகப்பட்டவர் குள்ள பிராமணவர் போல அவதாரத்தை எடுத்து ஒரு கொடையை பிடித்துக் கொண்டு குட்டி பிராமணனாக சென்றார்.
சரி,
32 தானம் தர்மம் கொடுக்குறியே, எனக்கு ஒரு தர்மம் கொடுங்க என்று சொல்லி போகும் பொழுது உனக்கு என்ன தர்மம் வேண்டும் என்று சொல்லி மாவலி கேட்க, எங்கள் அண்ணனாகப்பட்டவர் அகிலத்திலே எனக்கு எந்த ஒரு தானம் தர்மம் வேண்டாம், எனக்கு 3 அடி நிலம்தான் வேணும்.
சரி, சரி, ஆ
எவ்வளவு இப்படி அளந்தால் 3 அடி, 3 அடி நிலம் மட்டும் எனக்கு நீ தானம் கொடுத்தால் போதும் என்று சொல்லி அண்ணவன் பார்த்து நகைத்துக் கொண்டு அட பாவை, நீ இருப்பது இவ்வளவு.
ஆ
அதுதான் சொல்றாங்களா, அளந்தா அரைஞ்சாலும் கூட இருக்க மாட்டேன் சொல்றாங்கல்ல, அது போலவே அளந்தால் அரைஞ்சால் கூட நீ இல்லை, உன் காலடியிலே கேட்கிறாய் என்றால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது தவிர மற்றது எதுவும் எனக்கு ஒன்று தோணவில்லை என்று சொல்லி அண்ணவன் பார்த்து நகைத்தான். எங்கள் அண்ணனை பார்த்து, ஐயா நீ எத்தனையோ தர்மம் கொடுத்திருக்கா இல்லைன்னு சொல்லு, என் காலடியிலே மட்டும் எனக்கு 3 அடி நிலம் கொடு.
சரி, எனக்கு தேவை 3 அடி மண்ணு தான் என்றான்.
ஆமா, அப்பொழுது அளந்து கொள் என்று சொன்னார்கள். எங்கள் அண்ணன் குட்டி பிராமணனாக இருந்தவர் ஒரு காலை தூக்கி இந்த உலகத்தையே அலைந்தார் ஒரு அடியாக. என்ன, இந்த உலகத்தையே ஒரு அடியாக. மறு ஒரு காலை தூக்கி அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்தை விரிவாக படித்து அதுல ஒரு அடி அலைந்தார். உலகமே பூரா இருடிக்குள்ளே அலைந்து விட்டது. அப்பொழுது எங்கள் அண்ணன் கேட்டார், 3 அடி நெல், அதாவது நிலம் தரவு சொன்னில்ல, 3 அடி நிலத்தில் 2 அடி அலைந்து விட்டேன், உலகம் எல்லாம் தீர்ந்து விட்டது. இன்னும் ஒரு அடி நிலத்துக்கு நான் எங்க போறது, அதை குடு என்று சொல்லும் பொழுது, ஐயா நீங்கள் யாரு எவ்வாறு என்று சொல்லி எனக்கு தெரியாமே 3 அடி நிலம் அளந்து கொள் என்று சொல்லிவிட்டேன். மீதி இருப்பது என் தலை மட்டும்தான் இருக்கிறது. என் சிரச மேலே 3வது அடியை அளந்து கொள் என்று சொன்னவுடனே எங்கள் அண்ணனாகப்பட்டவர் காலை தூக்கி தன் சிரசு மேல வைத்து கிடு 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 பாதாளம் சொல்லக்கூடிய பாதாளத்தை அழுத்தினார் எங்கள் அண்ணன். அப்படிப்பட்ட பகவான் தான் உலகத்துக்கெல்லாம் முதல் கடவுள்.
ஆகாயத்து ஒரு அடியும் பூமியில் ஒரு அடியும் அளந்தாங்க அண்ணன் தான் பெரியவனுங்கிறியா?
ஆமா,
அடி இதே கோமாளியே
ஆமா, அங்க இருக்கட்டும், நீ சொல்லு
ஆமா.
கொள்ளக்கரா, இப்ப அண்ணன் யோகிக்கிறதுக்கு பேரு.
சொல்லுப்பா. எப்படி?
அது மாடாடு மேய்ச்ச வாட்டி மந்த கடை மாட்டாங்க. மாடாடு மேய்ச்ச வாண்டி மந்த கடை காத்து. கொள்ளக்கரா
சொல்லு சொல்லு.
கோமாளி காப்பி குடிக்கிட்டப்ப
யாருப்பா இது?
கொள்ளக்கர்ற அண்ணன் மாடாடு மேய்ச்சி மந்த கடையை காத்து ஏண்டா பிள்ளாங்கோல் எடுத்துக்கிட்டு மத்தியானம் வரல மாடு மேய்க்கிறது அண்ணன் பலராமனே இவனை ரெண்டு பேரும் வளர்த்து போயிடும்.
யாருன்னே ஒரு புரியல.
அப்ப என்ன செய்தாங்க, மத்தியானம் வரையில மாடு ஆடு எல்லாம் மேய்ச்சிட்டு.
கண்ணும் தெரியல, காதும் தெரியல, யாருங்க இந்த குடிக்காரன்?
ஒரு அரை மணி நேரம் வரும், ஓய்வு எடுத்துக்கோ.
என்னப்பா?
ஒரு 10 நிமிஷம்.
செய்வார்.